இன்று அனைவருக்கும் சுற்றுச்சூழல் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நாள் மிக சிறந்த நாள். இந்த கட்டபெட்டு சாலையில் வந்து ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்துக்கிட்ட வந்தால் எப்போதுமே நிறைய கதைகள் வந்து நான் சொல்ல வாய்ப்பு கிடைக்குது. இந்த மரம் வந்து ரொம்ப எனக்கு ஒரு விக்கி மரம். இந்த மரத்தில் எப்போதும் இந்த பக்கம் ட்ராவல் பண்ணும்போது இந்த கதைகளை வந்து சொல்லிகிட்டே வருவேன். இன்றைக்கி சுற்றுச்சூழல் பற்றி ஒரு கதை, இந்த இருளர் சமுதாய மக்களோட கதை. இந்த கதை வந்து கழுகு போல வாழ வேண்டும்ன்றது இந்த கதையோட இது. கழுகு மாதிரி உயர உயர வாழ்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு. நம்ம சக மனுஷன் வரமலையில் வந்து நிறைய காகங்கள் வந்து கழுகை துரத்திட்டே போகிறத பார்த்தோம். என் பொண்ணு சிவரஞ்சனி அவங்க சொன்னாங்க, என்னங்க கழுகை வந்து காகங்கள் துரத்திட்டு போகுது, பயமாக போகுதா அப்படின்னு. நான் அப்போ சொன்னேன், இது சம்மந்தமாக ஒரு இருளர் கதை இருக்குது பெண்ணே, நான் வந்து இந்த கதையை உன்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக அந்த கதையை சொல்கிறேன். கழுகு வந்து காகங்கள் நிறைய காகங்கள் துரத்திட்டே இருந்துச்சு அந்த கழுகை. அப்போது கழுகு தன் உயரத்தை கொஞ்சம் உயர்த்திக்கிச்சான். அப்போது இன்னும் காகங்கள் வந்து அதுக்காக வந்து துரத்துறாங்களாம். அப்போ காகங்கள்லாம் என்ன நினச்சுன்னா, பாரு நான் கழுகையை துரத்துறேன் அப்படின்ட்டு ரொம்ப பெருமிதப்பட்டுச்சுங்களாம். இந்த கழுகு உயர உயர பறந்துட்டே வந்துச்சான். அப்போது அந்த உயரத்தை உயர்த்திக்கிட்டே வரும்போது இந்த காகங்களால் தொடர்ந்து பறக்க முடியல. நிலையாக ஒரு இடத்துல நின்று பறக்கிற ஒரு அழகான பறவை, மிக வலிமையான பறவை. அந்த பறவை பறவைகளோட அரசன் கூட சொல்லலாம். அந்த கழுகு வந்து தன் உயரத்தை உயர்த்திக்கிட்டே போகிற மாதிரி நம் வாழ்வில் நடக்கிற தடைகள் எல்லாத்தையும், சக மனுஷர்கள் செய்ய துரோகங்களையும், அவர்கள் செய்யும் தீங்குகளையும், சின்ன சின்ன விஷயங்களையும் வந்து உதறி தள்ளிட்டு கழுகை போல உயர உயர பறந்துட்டு போகணும். இந்த அழகான கதையை சண்முகன்ற ஐயா வந்து இருளர் தலைவர், அவர் வந்து என்கிட்ட வந்து அழகான ஒரு டீ டைமில் இந்த கதையெல்லாம் வரும். இந்த கதைகள் எல்லாமே எப்போதுமே பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கதை சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி இப்படி சொன்னாங்க, தாத்தா இப்படி சொன்னாங்க, எங்கள் ஊர் கதை இப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி பழங்குடி மக்களோட தொல்கதைகளை 6000க்கும் மேற்பட்ட கதைகளை உங்க கூட பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய சுற்றுச்சூழல் தின வாழ்த்துக்கள். நன்றி.